ஒரு கருத்து குறித்து தெரிவித்த ஒரு கருத்து குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். தேசிய பாடசாலைகள் தொடர்ந்தும் மாகாணங்களின் கட்டுப்பாட்டில் இயங்கா வேலை திட்டத்தில் குறைபாடு நிலவுவதாக பிரதமர் குற்றச்சாட்டு என்பதாகவே இந்த செய்தி இவ்வாறு அமைகிறது. ஆட்சியிலிருந்த கடந்த அரசாங்கத்தால் தேசிய பாடசாலைகளாக பெயரிடப்பட்டிருக்கும் பாடசாலைகளை மீண்டும் மாகாணங்களில் கொண்டு வரப்போவதில்லை என்றும் தற்போது வரையில் தேசிய பாடசாலைகளாக பெயரிடப்பட்டுள்ள இருபத்தி மூன்று பாடசாலைகளை மாத்திரமே தேசிய பாடசாலைகளாக அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய இவ்வாறு கூறியிருக்கிறார். ரோஹித் அபே குணவர்தன நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமை பிரதமரால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் இதற்கான பதிலை அளித்திருக்கிறார். ரோஹித் தம்பி தனது கேள்வியை முன்வைக்கும் போது கடந்த அரசாங்க காலத்தில் மாகாணங்களின் கீழ் இருந்த ஆயிரம் பாடசாலைகளை தேசிய பாடசாலைகளாக மாற்றி அந்த பாடசாலைகளின் பெயர் பலகைகளையும் தேசிய பாடசாலையாக மாற்றியமைத்து அந்த பாடசாலைகளில் இருக்கும் அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு அறிவித்து அது தொடர்பான நிகழ்வும் நடத்தப்பட்டிருந்தது. அதன் பின்னர் அந்த பாடசாலைகளில் அதாவது வலயத்துக்கு ஒரு தேசிய பாடசாலையாக பெயரிடப்பட்டிருக்கிறது. அதனால் தேசிய பாடசாலைகளாக தெரிவு செய்யப்பட்ட ஆயிரம் பாடசாலைகள் தற்போதும் தேசிய பாடசாலைகளாக செயற்படுத்தப்படுகின்றனவா அல்லது அந்த பாடசாலைகளை மீண்டும் மாகாணங்களுக்கு கொண்டு வரப்படுமா? ஏனெனில் குறித்த ஆயிரம் பாடசாலை திட்டத்துக்கு உள்வாங்கப்பட்டிருக்கும் பாடசாலை அதிபர்களுக்கு அண்மையில் அரசாங்கத்தால் சுற்றுநிரூபம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் குறித்த பாடசாலைகளை தேசிய பாடசாலையாக எழுத்து மூலமான நடவடிக்கைகளில் பயன்படுத்த வேண்டாம் என்றும் அவ்வாறு பயன்படுத்தினால் அதற்கு பொறுப்பு கூற வேண்டி வரும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் உங்களின் நிலைப்பாடு என்ன என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்து உரையாற்றிய பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய கடந்த அரசாங்கத்தால் தேசிய பாடசாலைகளாக பெயரிடப்பட்டிருக்கும் பாடசாலைகளை மீண்டும் மாகாணங்கள் கொண்டு வரும் எண்ணம் இல்லை என்றாலும் தேசிய பாடசாலையாக பெயரிடப்பட்டிருக்கும் பாடசாலைகள் பெயர் பலகையில் மாத்திரமே தேசிய பாடசாலைகளாக இருந்ததை தவிர தேசிய பாடசாலையாக முன்னேற்ற எந்த வேலை திட்டமும் இருந்ததில்லை. அந்த பாடசாலைகளை தெரிவு செய்து தேசிய பாடசாலைகளாக மாற்றுவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அதற்காக வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டும் இருக்கிறது. தற்போது தேசிய பாடசாலைகளாக இருபத்தி மூன்று பாடசாலைகளை பெயரிடப்பட்டிருக்கின்றன. அந்த இருபத்தி மூன்று பாடசாலைகளை மாத்திரமே தேசிய பாடசாலைகளாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். பேரளவில் தேசிய பாடசாலையாக கொண்டு செல்ல நாங்கள் தயாரில்லை. அந்த பாடசாலைகளை மாகாணங்கள் நல்ல முறை